அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். 1. புத்திசாலி, அறிவாளி. 2. மேலிருந்து கீழ். இளைஞன், வாலிபன். 6. மேலிருந்து கீழ். நல்லவன் எதிர்ச்சொல். நல்லவனுக்கு கெட்டவன். 3. இடமிருந்து வலம். டேஷ் காலத்தில் உதவுபவன் சிறந்த நண்பன். டேஷ் காலத்தில் உதவுபவன் சிறந்த நண்பன். ஆபத்து காலத்தில். 4. மேலிருந்து கீழ். எண்ணெய் தடவி டேஷ் வாரிவிட்ட தலையுடன் அவன் காட்சியளித்தான். எண்ணெய் தடவி படிய படிய படிய. 5. மேலிருந்து கீழ். மிகச் சரியாக, துல்லியமாக, தூ இருக்கு. 8. இடமிருந்து வலம். அச்சம், பயம், ப ய இருக்கு இம்மு. 7. இடமிருந்து வலம். சுதந்திர போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையை டேஷ் தமிழன் என்பர். வ.உ. சிதம்பரம் பிள்ளையை கப்பலோட்டிய தமிழர். க ப லோ இட்டிய தமிழர். 10. இடமிருந்து வலம். டேஷ் மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதம் என்போம். வந்தே மாதரம். வ இருக்கு இந்தே வந்தே. 11. மேலிருந்து கீழ். நாடு, நாடு, தேசம், தே சயும் தேசம். 13. இடமிருந்து வலம். பிரபல தமிழ் பெண் எழுத்தாளர்களில் ஒருவர் சிவ டேஷ் சிவசங்கரி. ச இருக்கு க இருக்கு, நடுவில் தான் எழுதணும். ச இங் க ரி. 14. மேலிருந்து கீழ். நிலநடுக்கத்தின் அளவை ரிக்டர், ரி இ ட இர் ரிக்டர். 17. மேலிருந்து கீழ். அவந்திகா என்பதற்குள் துன்பம், அவதி.
அவதி அவதி. 16 மேலிருந்து கீழ். பானை ஆங்கிலத்தில். பானைனா பாட்டு, பா இட்டு பாட்டு. 18 மேலிருந்து கீழ். 6 நதி நதி நதி. 18 நாயிற்கு இட்டு இருக்கு, வாயிற்கு இரு இருக்கு, ரெண்டே எழுத்து தான் வேணும். 18 என்ன கொஸ்டின்? இடமிருந்து வலம். பரதநாட்டிய நிகழ்ச்சியின் போது ஜதி சொல்லும் ஆசிரியர். ஜதி சொல்கிறவங்க நட்டுவனார். ந இட்டு வ நார், நட்டுவனார். 19 இடமிருந்து வலம். சின்ன விஷயத்தை டேஸ் இப் பெரிதாக்க வேண்டாமே. ஊதி பெரிதாக்க வேண்டாமே. ஊ தான் போடணும், தீர்க்கு ஊதி. 9 இடமிருந்து வலம். போராளிக்குள் இனிப்பு. போலி போலி போலி. 1 மேலிருந்து கீழ். வீண் வம்பு. அக்கப்போர். அ இ க இ போ இ அக்கப்போர். 12 இடமிருந்து வலம். டேஸ் செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதினார். சேரன். 12 மேலிருந்து கீழ். மலையாள மொழியில் அண்ணனை குறிக்கும் சொல் சேட்டன். சே இருக்கு, சேட்டன். 15 மேலிருந்து கீழ். பொய் கூறுவதை டேஸ் திரித்தல் என்று கூறுவதுண்டு. கயிறு திரித்தல். கயிறு திரித்தல். 15 இடமிருந்து வலம். டேஸ் நஷ்டமோ இன்னும் சிறிது காலம் இதே பணியில் தொடர்வதே நல்லது. கஷ்டமோ நஷ்டமோ இன்னும் சிறிது காலம். கஷ்டமோ க இஷ்டமோ. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம். அச்சம் பயம் எழுதிட்டோமே. 8 எழுதி முடிச்சிட்டோம். 12 எழுதி முடிச்சிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலத்தில் மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடித்து விட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.